காஞ்சி கேசன் பேசுகிறேன். அதில் ஒரு அவேர்னஸ் பற்றி பேசலாங்க. இப்போது நேற்று டிவியில் பார்த்தீங்கன்னா, யூபியில் ஒரு சாமியார் ஒருத்தர் வந்தார். அவர் சொற்பொழிவு ஆற்றுறதுக்கு வந்தாராம். அது அதை பார்க்கறதுக்கு பத்தாயிரம் பேர்கிட்ட வந்திருக்காங்க. ஒரு கிரவுண்டில் ஒரு சின்ன மீட்டிங் மேடை மாதிரி போட்டு அவர் சொற்பொழிவுன்னு கேட்க வந்திருக்காங்க. அந்த ஸ்டேஜ் போட்ட பக்கத்துலேயே ஒரு பள்ளத்தாக்கு மாதிரி இருக்குது. ஒரு ஒரு பள்ளமாக இருக்குது. அது கொஞ்சம் லெவல் பண்ணாமல், சரி என்ன எல்லாம் ஜனம் கேட்டு போக போகிறாங்க அப்படின்ற மாதிரி அவர் ஏற்பாடு பண்ணாலும் என்ன கவனிச்சான்னு தெரில. அவர் பேர் வந்து பாபா நாராயண் பேர். அவர் அவ்வளோ ஃபேமஸாக. சரி ஓகே வந்தார், சொற்பொழிவு ஆட்டினார். பத்தாயிரம் கிட்ட எல்லாம் லேடிஸு, வயசானவங்க, குழந்தைங்க. ஏன்னா லேடிஸ் வந்தால் குழந்தைங்க வந்துடுவாங்க தூக்கிட்டு வர்றது அப்படின்னு. எல்லாம் முடிஞ்சிட்டு அவர் ரொம்ப பிரம்மாண்டமாக எல்லாம் சொற்பொழிவு பண்ணிட்டு முன்னி முடிஞ்சிட்டு போகும்போது யாரோ ஒருத்தர் ஆரம்பித்தாங்க. அவர் உக்காந்த இடத்துலேருந்து மண் எடுத்தால் நல்லது அப்படின்னு சொன்னாங்க. அதான் நம்ம ஜனங்க சொல்லலாம், கேட்கணுமான்னு. ஒருத்தர் என்ன பண்ணாலும் அதை அப்படியே எல்லாமே ஃபாலோ பண்ணுவோம். ஒருத்தர் போய் ஒரு மரத்தில் டொக் டொக்குன்னு கொட்டினா எல்லாரும் போய் கொட்டுவாங்க. ஏன் கொட்டான்னு கேட்டால் அவன் கொட்டினான்னுவான். அப்படி தான் போவோம். குல்லா போட்ட கதை தான் இன்றைக்கும் சொல்கிறேன். அது மாதிரி எல்லாருமே அந்த மண் எடுக்க போய் மண் எடுத்து திரும்பி வரும்போது அந்த பள்ளத்தில் விழுந்தாங்க. ஒருத்தர் விழுந்து அந்த க்ரௌடு எல்லாரும் போய் வரணும்ல, விழுந்து கிட்டத்தட்ட நூற்றி இருபத்தாறு பேர் நேற்று வரைக்கும் இறந்துட்டாங்க அப்படின்னாங்க. நூற்றி பதினாறு நூற்றி இருபத்தாறு ஏதோ போட்டாங்க. மீதி பேர்லாம் ஹாஸ்பிட்டலில் இருக்காங்கன்னு. அங்கே இருக்கிற ஹாஸ்பிட்டலில் இந்த மெடிக்கல் வசதியே கிடையாதாம். பாவம் இவ்வளோ பேர் திடீர்னு போனால் எந்த ஹாஸ்பிட்டலில் இருக்கும்? ஒரு ட்ரிப்ஸு ஏற்ற கூட ஒரு வழி கிடையாது, பெட்டு கிடையாது. அது மாதிரி இதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. எல்லாருமே அந்த குருக்கள், ஐ மீன் சாமியார் பார்க்க போயிருக்காங்க. இவ்வளோ பேரை பார்க்க போனவரை இப்போ தேடுறாங்க. அவர் வந்து ஆள் அப்கானட் ஆகிட்டார். அவர் வந்து இப்போது போலீஸ் தேடுதான். அவர் வந்து இப்போ அவரை தேடுறாங்க, அவர் ஆளை காணோம். இப்படி இருக்குது. அதே மாதிரி இன்னொன்றுங்க, இந்த ஏடிஎம் பற்றி நேற்று ரெண்டு கம்ப்ளைண்ட் வந்திருக்குங்க. நேற்று ஒன்று சொன்னேன் இல்லையா, இன் இன்றைக்கி ரெண்டு கம்ப்ளைண்ட். ஒன்று வந்து என்னென்னா, இந்தியன் பேங்க்கில் மவுண்ட் ரோட்லேருந்து நம்ம ஃப்ரெண்டு ஒருத்தருக்கு போஸ்டே வந்திருக்கு. ஐ மீன் கவரில் கொரியரில் வந்திருக்கு. சரின்னு இவர் வாங்கியிருக்காரு. வாங்கி இன்னும் பார்த்தா இந்தியன் பேங்க்குன்னு போட்டு சரின்னு ஓப்பன் பண்ணி பார்த்தா ஒரு நியூ ஏடிஎம் கார்டே இருக்குது. அதில் இவர் பேர் போட்டே இருக்குது. அதில் இவருக்கு இவர் இவருடைய ஏடிஎம் பார்த்துருக்காரு. அதில் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரைக்கும் அதில் இருக்குது. அதுக்கப்புறம் தான் மாற்றணும். ஏன்னா த்ரீ இயர்ஸ் இன்னும் வேல்யூடு இருக்குது அப்படின்னு, டூ இயர்ஸு. இவர் உடனே என்ன பண்ணுறாரு, சரின்னு வாங்கி வச்சுட்டு இருக்கும்போது திடீர்னு அங்கேருந்து ஃபோனே வருது. ஃபோன் வந்தோடனே, சார் உங்கள், ஏன்னா இந்த தபால் கிடச்ச உடனே எங்கே அனுப்பிச்சாங்களோ அவங்களுக்கு ஒரு கிளிக் போயிடும். அது மாதிரி இருக்குது கொரியர் சர்வீஸில். போஸ்ட் இல்லாமல் வ வசதி இருக்குது. பார்சல் போய் ரிசீவ் ஆகி ரிசீவ் ஆகிடுச்சுன்னு ஒரு இண்டிகேட் கொடுப்பாங்க. அதனால் அங்கேருந்து திடீர்னு ஒரு குரல் பேசினாங்க.
நான் இந்தியன் பேங்க் மேனேஜர் பேசுகிறேன், மவுண்ட் ரோட் பிரான்ச்சில் இருந்துருக்கேன், அதான் அண்ணா சாலையில். இவர் வந்து சார் சொல்லுங்கள் என்ன, உங்களுக்கு ஒரு தகவல் வந்ததா? ஆ வந்திருக்குங்க. அதில் ஏடிஎம் கார்டு இருக்குமே. ஆமாம் சார். சரி, நீங்கள் வந்து என்ன பண்ணுங்கள், உங்கள் ஏடிஎம் கார்டாக தான் இனிமேல் இதை தான் யூஸ் பண்ணணும். இவர் சொல்லியிருக்காரு, இல்லை சார் அந்த இருபத்தாறு வரைக்கும் எலிஜிபிலிட்டி இருக்குது, அதுக்கப்புறம் தான் அது எக்ஸ்பைரி ஆகுது. நான் இல்லை இல்லைன்ட்டு அவர் நம்புறதுக்காக இவர் பேர் முதல்ல இவர் பேரிட்டே கூப்பிட்ருக்காரு. அவர் பேர் ராமசாமி வைங்களேன், ஏதோ ஒரு பேரை வச்சு கூப்பிட்டு எப்படி சாப்பிட்டீங்களா, நல்லா இருக்கீங்களா, வீட்டிலலாம் சௌக்கியமாக அப்படின்னு ரொம்ப நேச்சுரலாக கிராஜுவலாக அப்படியே விசாரிச்சுட்டு அதுக்கப்புறம் உங்கள் பேங்க் நம்பர் சொல்கிறேன், நீங்கள் வேணால் டவுட் பண்ணால் நான் சொல்கிறது கரெக்டாக இருக்குதா பாருன்ட்டு பேங்க் நம்பர் சொல்கிறேன், அக்கௌண்ட் நம்பர் சொல்கிறேன்ட்டு இந்தியன் பேங்க் அக்கௌண்ட் நம்பரு, அந்த ஐஎஃப் நம்பரு, இன்னொரு நம்பர்லாம் வருது பாரு, கோட் நம்பர்லாம் எல்லாத்தையும் கரெக்டாக சொல்கிறாராம். இவருக்கே ஆச்சரியம் ஆயிடுச்சு. சரின்னு, சரி என்ன பண்ணணும் சார், நீங்கள் என்ன பண்ணுங்கள், இப்போ அந்த ஃபோ இதுலேருந்து ஒரு ஃபோன் வரும், நீங்கள் இதுலேருந்து ஃபோன் பண்ணுங்கள், ஒரு ஓடிபி வரும், அதை எனக்கு சொல்லுங்கள். இவர் வந்து கொஞ்சம் உஷாராயிட்டு, இல்லை சார் நான் ஓடிபின்னா நான் வந்து நான் இங்கேயே பிரான்ச்சில் சொல்லிக்கிறேன், நம்ம நியர்பை பிரான்ச்சில் சொல்லிக்கிறேன் அப்படின்னு சொன்னேன். நேற்று சொன்ன மாதிரி தான் இதுவும் இன்னொரு கதை இது அப்படின்னு சொன்னோடனே அங்கே வந்து அவர் ஆஃப் ஆகிட்டார். இது வந்து இது ஒரு அவேர்னஸ், ஒரு ஃப்ரெண்டே ஃபோன் பண்ணி தயவு செஞ்சு எல்லா குரூப்லேயுமே போடுங்க அப்படின்றாங்க. இன்னொன்று வந்து ஒரு போலீஸே போலீஸ் ஃப்ரெண்டு இருக்கார், அவர் அனுப்பிச்சிருக்காரு. இது மாதிரி உங்களுக்கு இன்கம் டேக்ஸினுடைய பைசா சம் அமௌண்ட் இப்போ நைன்டீன் தௌசண்ட் அப்படின்னு போட்டு இது உங்கள் அக்கௌண்ட்டுக்கு ரீஃபண்ட் ஆகிடுச்சு. ஏன்னா இது எக்ஸஸ் பேமெண்ட்டு ரீஃபண்ட் ஆகிடுச்சு, நீங்கள் வந்து உங்கள் அக்கௌண்ட்டில் செக் பண்ணிக்கலாம் அப்படின்றான். அப்படி உங்களுக்கு டவுட்டாக அந்த செக் பண்ணிவிட்டு எது ஒன்று இந்த நம்பருக்கு நீங்கள் ஃபோன் பண்ணி கேட்கும், சப்போஸ் வரலன்னா அப்படின்னு அங்கே ஒரு நம்பர் தராங்க, ஃபோன் நம்பர். நம்ம வந்து என்னடா நம்ம இன்கம் டேக்ஸ் இல்லைன்னா கவலை கிடையாது. சப்போஸ் நம்ம வந்து இன்கம் டேக்ஸ் கட்டுற ஆளாக இருந்தால், ஐயோ நம்ம அமௌண்ட் எக்ஸஸாக வந்திருக்கா, என்ன இது, ஆ அப்போயே நம்ம டவுட் பட்டோம். சில பேர் நம்மளே குழப்பிப்போம் தெரியுமா, ஐயோ நம்ம அமௌண்ட் அப்போவே நான் ஜாஸ்தி நினச்சேனே அப்படின்னு குழப்பிட்டு நீங்களே அந்த அமௌண்ட்டு ரீஃபண்ட் வந்தது சரி அதை வாங்கலான்ட்டு அந்த ஃபோன் நம்பருக்கு நீங்கள் பண்ணிங்கன்னா உங்கள் நம்பர் அங்கே பதிவாகிடும். பதிவாயிட்டு மீதி பேலன்ஸ் இருக்கிறது எல்லாமே போயிடும். இது வந்து நியூ மெத்தட் ஆஃப் ஃபோர்ஜரி அப்படின்றாங்க. ஆனால் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருப்போம். இன்றைக்கி ரெண்டு ஏடிஎம் கதை சொல்லிட்டேன், யூபி கதையும் சொல்லியிருக்கேன். கும்பலாக வந்து போக வேணாங்க, அதுதான் என்னுடைய இதுங்க. போயிட்டு அவ்வளோ பேர் விழுந்து குழந்தை குட்டி அப்படியே அது நிறைய பேர் விழுந்துட்டாங்க, ஒன்றும் பண்ண முடியல அந்த ஊரில் யூபியில். அப்படின்றது தான். ஓகே, வேறு ஒன்றும் இல்லை, நாளை பார்ப்போம் சரியா? ஒரே சோதனை நிகழ்ச்சியாக தான் இருக்குது, கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருப்போம். ஏடிஎம் விஷயத்தில் ஜாக்கிரதையாக இருங்க. எல் எங்கே பாரு நம்மளை ரவுண்ட் பண்ணி, அதாவது வடிவேல் சொல்கிற மாதிரி எங்கே போனாலும் கண்ணி வெடி வைக்கிறாங்களேன்ற கதையாகுது. கேர்ஃபுல்லாக இருங்க. ஓகே.